வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. அமைச்சர் அமித்ஷாவுடன் எடப்பாடி பழனிசாமி திடீர் சந்திப்பா, இறுதி செய்யப்படும் தொகுதி பங்கீடு என்ன? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் தான் நெருங்கக்கூடிய நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை மற்றும் தொகுதி பங்கீடான அனைத்து வேலைகளுமே மும்பாரமாக செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில்தான் கண்டிப்பாக மீண்டும் ஆட்சியை எப்படியாவது பிடித்து வேண்டிய நிலைப்பாட்டில் அதற்கான வேலைகளை எல்லாம் எடப்பாடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமின்றி எடப்பாடி அவர்கள் பாஜகவுடன் ஓராண்டிற்கு முன்பே கூட்டணி வைத்த நிலையில்தான் தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியை அமைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் அதற்கான வேலையெல்லாம் தொடங்கப்பட்டிருக்கிறதா. அது மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமியோ உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து தனது தொகுதி பங்கீடு மற்றும் கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் தொடங்கப்பட்ட நிலையில்தான் பாஜகவிற்கு எத்தனை தொகுதிகள் எந்தெந்த இடங்கள் என்றுதான் தேர்வு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் அதற்கான கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அண்மையில் கூட அதாவது பாமக நிறுவர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி இடையே மோதல் ஏற்பட்டு இருவருமே தங்கள் தரப்போ பாமக என தனித்தனியே செயல்பட்டு வரும் நிலையில்தான் தேர்தல் ஆணையம் தற்போது பாமக தலைவர் அன்புமணிக்குத்தான் என்று தேர்தல் ஆணையம் தனது கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதாகவும் செய்திகள் பார்க்கப்பட்டு வந்ததா. இந்த நிலையில்தான் அதாவது அதிமுக பாஜக அங்கம் வைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக தலைவர் அன்புமணி தரப்பு தனது கூட்டணியை உறுதி செய்துள்ளதா. சென்னையில் உள்ள பசுமை வழிச்சாலையில் உள்ள எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அன்புமணி அவர்கள் தனது கூட்டணியை இணைத்துள்ளாராம். இதன் பிறகு இருவருமே சேர்ந்து ஒரு கூட்டாக செய்தியாளர் சந்தித்து பேசினார். அப்போது எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான நிலையில்தான் தற்பொழுது பாமக கூட்டணி இணைந்துள்ளதாம். இது இயற்கையான கூட்டணி, அதாவது தொகுதியின் எண்ணிக்கை என்பது முடிவு செய்துவிட்டோம், மற்றவையெல்லாம் கண்டிப்பாக நாங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என்று அவர் கூறியிருக்கிறார். இந்நிலையில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி பாமகவிற்கு 18 சட்டமன்ற தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா சீட் ஒதுக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளதா. அதே சமயம் இன்று பிற்பகல் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி புறப்பட்டு சென்றிருக்கிறார். அதாவது தொடர்ந்து இரவு டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசி வருகிறார். இந்த சந்திப்பு தான் அதிமுக பாஜக கூட்டணி தொகுதி பங்கீடு குறித்து பேசி வருவதாகவும் இறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவலெல்லாம் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில்தான் பாமகவிற்கு 18 தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமியின் அடுத்த கட்ட நகர்வு தேமுதிகவை தங்கள் பக்கம் இழுக்கும் வேலைகளை தொடங்கிவிட்டாரா. தேமுதிகவும் அதாவது அவர்கள் கேட்கும் தொகுதியும் கண்டிப்பாக வழங்கப்படும் என்று அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில்தான் அதாவது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறுகையில் கண்டிப்பாக ஜனவரி 9 கடலுலக்க மாநாட்டில்தான் நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக அறிவிப்போம் என்று அவர் ஏற்கனவே கூறி வந்த நிலையில்தான் அரசியலிலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. இந்நிலையில்தான் எதிர்க்கட்சித் தலைவரான எடப்பாடியாரின் அடுத்த கட்ட நகர்வு மாற்றுக் கட்சியெல்லாம் தங்கள் பக்கம் இழுக்கும் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.